மேற்கு வங்க கவர்னர் CV Anand Bose இருக்கிறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு ராஜ்பவனில் ரெய்டு மாதிரி நடந்திருக்கு. வேட்டை நாய்கள்லாம் வச்சு, மோப்ப நாய்கள்லாம் வச்சு தேடி இருக்காங்க. என்ன தேடி இருக்காங்க அப்படின்னா, அங்கே வந்து ஏதாவது வெடிகுண்டு பதுக்கி வச்சுருக்காங்களா, துப்பாக்கி இருக்குதா அப்படின்னு. ராஜ்பவனில் துப்பாக்கியா வெடிகுண்டா அப்படின்னா, டிஎம்சி கட்சியுடைய சேர்ந்த ஒரு எம்பி இருக்கார், கல்யாண் பானர்ஜின்னு. அவர் வந்து ஏற்கனவே இருந்த துணை குடியரசுத் தலைவர்லாம் மிமிக்ரிலாம் பண்ணி அசிங்கமாக ஒரு சேட்டை செய்தவர் பாராளுமன்றத்திலே. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக ரவுடிகளை ராஜ்பவனில் அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு ஆயுதமும் சப்ளை செய்கிறார் கவர்னர் அப்படின்னு சொன்னார். இப்போ கவர்னரே இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு கோம்பிங் ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே ஸ்டேட் போலீஸும் கூட நாங்களும் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை இப்போ ப்ரூவ் ஆகலை அப்படின்னா, நீ சொல்கிறதுக்கு ஆதாரம் இல்லைன்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா கோர்ட்டு வழக்கை வந்து சந்திக்க நேரி இருக்கணும் மிரட்டி இருக்கார் கவர்னர். இதை எப்படி பார்க்குறீங்க?
கவர்னர் நம்ம ஊர்ல பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தார். இந்த பன்வாரிலால் புரோஹித் மாதிரி ஒரு நல்ல அரசியல் செய்யக்கூடிய ஆளா இருப்பார்னு நினைக்கிறேன். என்ன காரணத்தினாலேயே பன்வாரிலால் புரோஹித் கொஞ்சம் இங்க கொஞ்சம் டவுன் பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவரும் இந்த மாதிரி வேலைகள்லாம் 1 to 1 கான்வர்சேஷன்லாம் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டவர். இதுல
அவர் ஒருத்தர் அப்படி பண்ணி வந்து போய் சத்தம் இல்லாமல் போய் பின்பக்கமாக மன்னிப்பு கேட்டு வந்தார்.
அதெல்லாம் இது பண்ணானுங்க இவனுங்க போய் எல்லாம் அப்படிலாம்.
மீச கடா மீச போய் மன்னிப்பு கேட்டு வந்தார்
அதுல வந்து அந்த கவர்னர் இன்னொரு வேலையும் ஷ்ரூடா செஞ்சிருக்காரு. அவரு என்ன போஸ், அவரு ஆனந்த போஸ் மீடியாவையும் கூப்பிட்டுருக்காரு, வாங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஆனந்த் போஸ்.
சிஆர்பிஎஃபையும் கூப்பிட்டுருக்காரு, கல்கட்டா போலீஸையும் கூப்பிட்டுருக்காரு. வா டிஜிபி கமிஷனர் எவனா வா வந்து என்ன நடக்குதுன்னு பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள ஒன்றும் இல்லை, சட்டத்துக்கு புறமான, அதாவது எப்படிலாம் கேவலப்படுத்துறாங்க பாருங்க. இப்படியே தினசரி கேவலப்படுத்துறது இது வந்து அவங்களுடைய மன வக்கரம். அது இந்த மன வக்கரத்தை வந்து அவங்க வார்த்தையில ஏதோ கொழுப்பு சீலையில வடிஞ்சுதான்னு சொல்லுவாங்க. அந்த கதையா இவங்களுடைய கொழுப்பு இருக்கு பாருங்க, நல்ல பழுக்க இரும்ப பழுக்க காய்ச்சி சூடு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்பதான் இவங்களுக்கு நான் சொன்னது நாக்கு இல்லைங்க.
கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்கு பயந்து நீங்கள் மாற்றி சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
அதனால இந்த பயல்களுக்கு இந்த மாதிரி ஒரு எதுக்கு ஒரு அரசியல் நீங்க எதுல செய்யணும்னு ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியில போய் இங்க அதெல்லாம் இங்க தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு, அதெல்லாம் வேற.
வேற.
ஆனா அப்டேட்டட் ஆக அப்டேட் ஆக நீங்க முன்னோக்கி வருவீங்களா?
ஸோ அதுலேயும் முன்னோடி தமிழகம் தான் சொல்ல வரீங்க.
தமிழகம் தான், தமிழ், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இவர் வந்தார்னா எஸ் பர்னாலா வந்தார்னா ஒரு ஸ்டாண்டு, புரோஹித் வந்தார்னா ஒரு ஸ்டாண்டு. அது தமிழ்நாடு நீங்க அடிச்சுக்கவே முடியாது. இதுல வந்து அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு வேலையை பண்ணி எல்லாரும் வாங்க வந்து பார்த்துங்க, நீ 24 மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்கலன்னா சட்ட ரீதியான உன்னை நடவடிக்கை எடுப்பேன், உன்னை விடவே மாட்டேன், நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. இதை தொடர்ந்து அவர் செய்யணும். இது ஒரு லாங் ப்ராசஸ். என்ன ஆகும்னா கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு லெவலில் என்ன ஆகும், நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலைகள் நம்மளுக்கு வர வர அந்த வேலையில் ஓடுவோமே தவிர இது ஃபாலோ அப்புக்கு அது ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சிங்கிறதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகாரிகள் ஃபாலோ பண்ணிக்க போகிறாங்க.
அப்படி இல்லை, இப்போ மயிலாடுதுறையில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்து கவர்னர் மீது அடித்தாங்க.
செருப்பு விட்டு எறிஞ்சாங்க, கல் விட்டு எறிஞ்சாங்க,
அதை கேஸே ஃபைல் பண்ணலன்னு நம்ம ராஜ்பவன்லேருந்தே கூட அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க.
அறிக்கை. அதான் என்ன பண்ணவங்க, கேஸை ஃபைல் பண்ண சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாத கிடையாது. நான் என்ன ராஜ்பவனுக்கு கவர்னர் இருக்கிற அட்வொகேட்ஸை விடவா நான் மிகச்சிறந்த அறிவுள்ளவன்? நான் ஒரு தற்குறி, ஒரு கை நாட்டு, ஒரு கிராமத்தான ஒரு விவசாயி என்ன அளவில். அவங்களுக்கு நிறையா படித்த பண்டிதர்கள் நிறையா பேர் அட்வைஸ் கொடுக்க, குருமூர்த்திஜிலேருந்து பல பேர் அவங்களுக்கு விஷயங்களை தெரிவிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணலாம், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஆக்ஷன் எடுக்கலைன்னா இதில் கோர்ட்டில் நீங்கள் போட்டு டைரக்ஷன் கேட்கலாம். 30 நாள் ஆச்சு, எந்த வேலையும் அவன் செய்யலை அப்படின்னு டைரக்ஷன் கேட்டு செய்யலாம். நானே 2-3 கேஸை போட்டு அதை அப்படியே நம்ம எங்கேயோ போகிறோம், எதையோ செய்கிறோம், சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு நாய்க்கு நிற்க நேரம் இல்லை, ஆனால் வேலை இல்லைங்கிற கதையா வேகமாக வேற ஊர் போகிறோம். இங்கே போய் பயங்கர வேலை இருக்கான்னு பார்த்தா படுத்து தூங்கிடுறோம். ஏதோ 1-2 வேலை இருக்கும், இப்படி வரோம். இந்த மாதிரி இருக்குது. நமக்கே எப்படின்னா இன்னும் கவர்னருக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ இது பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இதை எடுத்து செய்யணும். அவங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டமை வச்சு அதுக்குள்ளே அவங்க வந்து இதை அழுத்தம் கொடுத்து இதை முன்னெடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இதுலையும் எகைன் அரசியல் வந்து தான் தீரும். இதில் கவர்னர்னு வரும்போது இவங்க கவர்னரை ஒரு அரசியல்வாதியா உள்ள இழுக்க பார்க்குறாங்க.
மம்தாவுடைய அந்த அறம்,
ஆனா என்னெல்லாம் கொடூரமா இந்த அம்மா வந்து ஒரு பூதகி தாடகை. நான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜெயலலிதாவை கருணாநிதி சொன்னது ஞாபகத்துக்கு வரும். கருணாநிதி ஞாபகத்துக்கு வந்ததுன்னா நாம பொறுப்பு இல்லை. ஆனா கருணாநிதி என்னெல்லாம் ஜெயலலிதாவுக்கு சொன்னாரோ அது அத்தனையும் இந்த அம்மாவுக்கு பொருந்தும். மம்தா பேகமா பானர்ஜியா, மம்தா பேகம்க்கு அது பொருந்தும்.
மம்தா பேகம்,
அவங்க என்ன பண்ணாங்க, தேர்தல் ரிசல்ட் வந்ததுலேருந்து 62 பாஜகவினர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்ப பீகார்ல இவங்க கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டாங்க, எஸ்ஐஆர்ல ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்ற ஏதாவது ஒரு பையன் இந்த 62 பேர் படுகொலை ஆனானே அதை கண்டிச்சானா? இன்னொரு ஊரு அங்க போய் பெண்கள்லாம் கற்பழிக்கப்பட்டாங்க, சந்தேஷ் காலி.
சந்தேஷ் காளி.
அங்க இவன் எவன் என்ன ஹைகோர்ட் என்ன பண்ணான்? எவனாவது ஒரு பையன் அதுக்கு ஏதாவது இன்னி வரைக்கும் இல்லைங்க. தேர்தலுக்கு அப்புறம் நடந்த மிகப்பெரிய வன்முறை இங்கெல்லாம் நடந்ததுங்க. அது வந்து அதே பீகார்ல இல்லைங்க. 86ல லாலு ஜெயிச்ச போது 600 பேர் செத்தான். 600 பேர் பணத்துல தான் லாலு அங்க சிஎம் ஆறாரு. 90ல கவுண்டர்மேன் பண்றாங்க. டிஎன் சேஷன் வந்து 93லயோ 95லயோ என்ன பண்றாரு, 3 தடவை ஜெனரல் எலெக்ஷனையே கவுண்டர்மேன் பண்ணி 3 தடவை ஒத்தி வைக்கிறாரு.
ஜனநாயகம் அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்த இடம். கிட்டத்தட்ட 6000 பூத்துல ரீபோலிங் வந்ததெல்லாம் தெரியும் நமக்கு. இப்ப கடந்த 15-20 வருஷமா நிதிஷ் பிஜேபி கூட்டணி வந்த அந்த நாள்ல இருந்து உங்களுக்கு படிப்படியா எல்லாம் குறைஞ்சு இந்த தடவை ஒரு இடத்துல கூட ரீபோலிங் கிடையாது, ரிக்கிங் கிடையாது, கவுண்டர்மைண்ட் கிடையாது. உங்களுக்கு எலெக்ஷனை இவ்வளவு பீஸ்ஃபுல்லா கொண்டு போனா, இல்ல இல்ல நீ ஃப்ராடு பண்ணிட்ட, அப்ப இவன் என்ன கேட்கறான், ஏன் 600 பேர் சாவலன்னு கேட்கறான். புரியுதா? ஏன் பீகார்ல வன்முறை நடக்கும்?
ஏன் வன்முறை தேர்தல்னா வன்முறை நடக்கணும், ஏன் நடக்கல?
இங்க பாரு, மம்தா பானர்ஜி அவ தகுதிக்கு 60 பேரை கொன்னுட்டா. லாலு அன்னைக்கு அந்த ஆளால 600 பேரை கொல்ல முடிஞ்சுது. ஏன் இன்னும் எவனும் சாவலைன்னா இந்த பையில கேட்கறானுங்க. அதோட அர்த்தம் நம்ம அப்படிதான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் ரத்த காட்டேரிகள். அந்த ரத்த காட்டேரியோட ஒரு அங்கம் தான் இந்த கல்யாண் பானர்ஜியும் கூட. இந்த கல்யாண் பானர்ஜிக்கு வந்து செல்வ பெருந்தகைக்கு என்ன விதமான ட்ரீட்மெண்ட் உண்டோ அதே ட்ரீட்மெண்ட் இந்த கல்யாண் பானர்ஜிக்கும் பண்ணா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த கொழுப்பு வடியுது பார்த்தீங்களா, சீலையில வடியுது பாருங்க, அதெல்லாம் அடக்கப்படும், அடக்கப்பட வேண்டும்.